அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் செயல்படும் நிறுவனத்திற்கு பல்வேறு வகையான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் செயல்படும் நிறுவனத்திற்கு பல்வேறு வகையான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு ஆள் சேர்ப்பு நடத்துகிறார்கள். அதை குறித்து அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்ப்போம். ஐக்கிய அரபு அமீரகம் ஷார்ஜாவில் பணிபுரிய steel structural fabricator, C N C laser cutting machine programmer cum operator, forklift cum J V C operator, heavy bus driver, press tool and sheet metal die maker, C N C plasma cutting machine programmer cum operator, marketing engineer, production engineer, quality control மற்றும் document controller, industrial power electrician, instrument technician, diesel engine, workshop machinery maintenance, split A C, window A C, central A C technician, store keeper ஆகிய பணிகளுக்கான ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மற்றும் ஐடிஐ தேர்ச்சி பெற்று ஆறு வருட பணி அனுபவத்துடன் இருபத்தி எட்டு முதல் நாற்பது வயதிற்கு உட்பட்ட ஸ்டீல் ஸ்ட்ரக்சரல் ஃபேப்ரிகேட்டர்ஸ் பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூறு மாத சம்பளம் வழங்கப்படும். C N C laser cutting machine programmer cum operator பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மாத சம்பளமும், ஃபோர்க்லிப்ட் கம் ஜேவிசி ஆபரேட்டர் பணிக்கு ரூபாய் நாற்பத்தி ஒன்றாயிரம், ஹெவி பஸ் டிரைவர் பணிக்கு ரூபாய் அறுபதாயிரம், press tool and sheet metal die maker பணிக்கு ரூபாய் நாற்பத்தி ஒன்றாயிரத்தி நானூறு, C N C plasma cutting machine programmer cum operator பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூறு, மார்க்கெட்டிங் இன்ஜினியர் பணிக்கு ரூபாய் அறுபத்தி நான்காயிரத்தி நானூறு, புரொடக்ஷன் இன்ஜினியர் பணிக்கு ரூபாய் அறுபத்தி நான்காயிரம், குவாலிட்டி கண்ட்ரோலர் டாக்குமெண்ட் கண்ட்ரோலர் பணிக்கு ரூபாய் அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஐம்பது, இண்டஸ்ட்ரியல் பவர் எலக்ட்ரீஷியன் பணிக்கு ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன் பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம், diesel engine and workshop machinery maintenance பணிக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஒர்க்ஷாப் மெயின்டெனன்ஸ் மெக்கானிக் பணிக்கு ரூபாய் நாற்பதாயிரம் மற்றும் split A C and window A C, central A C technician மற்றும் ஸ்டோர் கீப்பர் பணிக்கு முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். மேலும் இவர்களுக்கான உணவு மற்றும் இருப்பிடம் வேலை அளிப்பவரால் இலவசமாக வழங்கப்படும். மேற்குறிப்பிட்டுள்ள பணிக்கு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்கான விசா கிடைத்த பின்னர் இந்நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு மட்டும் செலுத்தினால் போதுமானது. அதாவது இது ஒரு அரசு நிறுவனம் என்பதால் தமிழ்நாடு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு மட்டும் செலுத்தினால் போதுமானது. இதற்கு வேறு எந்த இடைத்தரகர்களும் அல்லது ஏஜென்ட்டுகளோ கிடையாது என்பதால் வேலை நாடுனர்கள் தைரியமாக விண்ணப்பிக்கலாம். இப்பணிகளுக்கான நேர்காணல் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணி முதல் நடைபெற உள்ளது. எனவே விருப்பம் உள்ளவர்கள் resume, passport original and copy மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஆகியவற்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் அணுகலாம். நேர்காணல் நடைபெறும் இடம் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், தமிழ்நாடு அரசு நிறுவனம், ஒருங்கிணைந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வளாகம், ஆலந்தூர் ரோடு, திருவிகா தொழிற்பேட்டை, கிண்டி, சென்னை முப்பத்தி இரண்டு என்ற முகவரிக்கு மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் காலை ஒன்பது மணிக்கு நேரில் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன இணையதளமான W W W dot O M O manpower dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த எண்களில் தொடர்பு கொண்டும் தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே அயல்நாட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு அரசு நிறுவனம். அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனமானது தமிழ்நாடு அரசு நிறுவனமாகும். ஆகவே எந்த சிரமமும் இல்லாமல் உங்களுக்கு விசா கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை தேடுபவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனல் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.